அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரருளால் இரண்டாவது நோன்பை நிறைவு செய்தும் மூன்றாவது தராவீகை நிறைவு செய்துவிட்டும் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு சிறந்த ஒரு உண்மையான எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் தந்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. எல்லா துறையிலும் எல்லா நிலைகளிலும் நமக்கு வழிகாட்டுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்ற பல்வேறு வழிகாட்டுதல்களை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. குர்ஆனின் வாயிலாக, ஹதீஸின் வாயிலாக நிறைய நமக்கு இஸ்லாம் போதிக்கிறது. அந்த அடிப்படையில் வணக்க வழிபாடுகளில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று வழிகாட்டுகின்ற இஸ்லாம் நம்மளோடு இருக்கின்ற சகோதர சமயத்தவர்கள், நாம் வாழுகின்ற நாட்டில், இந்த ஜனநாயக நாட்டில் முஸ்லிம்கள் தாண்டி பலதரப்பட்ட மதத்தினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கால இந்த நாட்டில் ஒரு இஸ்லாமியன் எப்படியெல்லாம் தன்னுடைய சகோதர சமயத்தவர்களோடு நடக்க வேண்டும், மத நல்லிணக்கத்தை எப்படி பேண வேண்டும் என்ற வழிகாட்டுதல்களை இஸ்லாம் சொல்கிறதா? இப்படி நடக்க வேண்டும், அப்படி நடக்க வேண்டும், இப்படி நடக்கக்கூடாது என்ற வழிகாட்டு வழிகாட்டுதல்களை இஸ்லாத்துக்குள் உள்ள விஷயங்களை மட்டும்தான் இஸ்லாம் சொல்லியிருக்கிறதா? மற்றவர்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதல்களை ஏதேனும் மார்க்கம் சொல்லியிருக்கிறதா என்ற கோணத்தில் நான் பார்ப்போம் என்று சொன்னால் இஸ்லாம் நிறைய சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்கின்றான், லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி. அதாவது எந்த ஒரு மாற்று மத நண்பர்களும் உங்களிடத்திலே போர் தொடுக்கவில்லையோ, யாரு உங்களிடத்துல போர் தொடுக்கவில்லையோ, வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களுடைய நாட்டிலிருந்து உங்களை வெளியாக்கவில்லையோ, அவர்களிடத்திலே லா யன்ஹாக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை தடுக்க மாட்டான். எப்படி? அன் தபர்ரூஹும், அவர்களிடத்திலே நீங்கள் நல்லுறவு பேணுவதை, நல்லுறவோடு நீங்கள் நடந்து கொள்வதை அல்லாஹு தஆலா தடுக்க மாட்டான். வதுக்ஸிது இலைஹிம், அவர்களிடத்தில் நீங்கள் நீதம் செலுத்துவதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தடுக்க மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். பாருங்க, உங்களிடத்துல உங்களோடு வாழுகின்ற மாற்று மத நண்பர்கள் லம் யுகாத்திலு உங்களிடத்திலே போர் செய்யவில்லையோ. ஒருத்தர் நம்மளுடைய இஸ்லாமியர்களை எதிர்த்து ஒருத்தர் போர் செய்யறாருன்னா யார் செய்வா? இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பிடிக்காதவர்கள் தான் என்ன செய்வாங்க? போர் செய்வாங்க. இப்ப எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் பிடிக்காதவர்கள் தான் இருப்பாங்க. அப்ப யார் உங்களிடத்துல போர் செய்யலையோ, அது மட்டும் இல்லாம யார் உங்களிடத்துல அதாவது உங்க நீங்கள் வாழுகின்ற நாட்டிலிருந்து உங்களை வெளியாக்கவில்லையோ, நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம சொந்த நாட்டுல, சொந்த பூமியில, சொந்த வீட்டுல வசித்து கொண்டிருக்க, அதை விட்டு நம்மளை அப்புறப்படுத்துறாங்க, தூரப்படுத்துறாங்க அப்படின்னா நம்மளை பிடிக்காம எதிரி நம்ம நம்மளை வெறுக்கின்ற காரணமாக தான் செய்றாங்க, தூரமாக்குறாங்க. அப்படி போர் தொடுப்பதோ அல்லது வெளியாக்குவதோ இல்லாம நடுநிலையாக நம்மளோடு கொடுக்கல் வாங்கலிலும் எல்லா நிலைகளிலும் நம்மளோடு கலந்துரவாடி யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோடு நீங்கள் நல்லுறவு பேணுவதையும் அவர்களோடு நீங்கள் நீதமாக நடந்து கொள்வதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுக்க மாட்டான். லா யன்ஹாக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை தடுக்க மாட்டான். அப்ப அவங்களோட என்ன செய்யுங்க, நல்ல முறையில் நடங்க, மத நல்லிணக்கத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு நீங்கள் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு அவர்களை நீங்கள் அனுசரித்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தஆலா நீதமாக நடப்பதை தடுக்க மாட்டேன் என்று சொல்வதோடு மட்டுமல்லாம அப்படி யார் நீதமாக நடக்கிறாங்களோ அவங்களத்தான் அல்லாஹ் தஆலா இன்னும் அதிகமாக நேசிப்பான், பிரியப்படுவான் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்றான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நீதமாக நடப்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான், நேசிக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா நீங்க நல்ல முறையில் நடப்பதை தடுக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லாம அப்படி நீதமாக நீங்க நடந்தீங்கன்னா அவங்கள தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான் என்று சொன்னால், அப்ப சகோதர சமயத்தவர்களோடு எந்த அளவிற்கு நட்புறவோடு மத நல்லிணக்கத்தோடு நடக்க வேண்டுமாறு நம்மை எல்லாம் படைத்த அந்த சராசரங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் நாம் எப்படி நடந்து கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னலி ஜாரைனி ஃபைலா ஐஹிமா உஹுதி, எனக்கு ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டை வீட்டார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் யாருக்கு நான் அன்பளிப்பு தருவது, அவர்கள யாருக்கு நான் அன்பளிப்பு முதல்ல தர்றது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. இப்ப நம்மளும் என்ன செய்யறோம், பலதரப்பட்ட சகோதர சமயத்தவர்களோடு அக்கம் பக்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கக்கூடிய இவ்வளவு அருமையான விஷயம் பாருங்க. நான் ஒரு அன்பளிப்பு தரேன்னு விரும்புறேன். அந்த அன்பளிப்பை எனக்கு பக்கத்துல ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, அதுல யாருக்கு நான் முன்னுரிமை வழங்கி நான் தரணும் என்பதாக கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இலா அக்ரபிஹிமா மின்க பாபன், உனக்கு வீட்டு வாசல்ல யார் நெருக்கமாக இருக்கிறாரோ அப்படிப்பட்ட அண்டை வீட்டாருக்கு நீ என்ன செய், உன்னுடைய அன்பளிப்பு கொடு என்பதாக நபி அவர்கள் சொல்றாங்க. பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நபி அவர்கள் உனக்கு பக்கத்துல எந்த மதத்தை சார்ந்தவர் இருக்கிறார், உன்னுடைய மதத்தை சார்ந்தவரா வேற மதத்தை சார்ந்தவரா அப்படின்னு கேட்டுட்டு உன்னுடைய மதத்தை சார்ந்தவருக்கு நீ முதல்ல கொடு, அப்புறம் அடுத்தவருக்கு கொடு நபி அவர்கள் சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உன்னுடைய வாசல் படிக்கு யார் நெருக்கமாக இருக்கிறாங்களோ, உன்னுடைய வீட்டுக்கு யார் நெருக்கமாக இருக்கிறாரோ அந்த அண்டை வீட்டாருக்கு கொடு என்பதாக பொதுவாக சொல்றாங்க. அது முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காருடைய உரிமையில யார் மிக நெருக்கமா இருக்கிறாரோ அவருக்கு நீ கொடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால்தான் நம்ம பார்க்கிறோம், முஸ்லிம்கள் எப்படி பெருமானார் இடத்துல நெருங்கி வந்தாங்களோ, எல்லா விஷயத்தையும் நபி அவர்களிடத்துல கேட்டு தெரிந்து கொண்டார்களோ, அதை போல நபி அவர்களுடைய அந்த மதீனா நகரில் நபி அவர்களோடு வாழ்ந்த யூதர்கள் கூட பெருமானார் இடத்துல வந்து தீர்ப்பு, நபி அவர்களிடத்துல வந்து தீர்ப்பு கேட்பதை விரும்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். இப்படிதான் ஒரு யூதனுக்கும் ஒரு முனாஃபிக்கும் பிரச்சனை வருது. முனாஃபிக்னா யாரு? நயவஞ்சகன். இஸ்லாத்துல முஸ்லிம்களை போன்று இருந்து கொண்டு அவன் மற்ற காபிர்களோடு நட்புறவு கொண்டு அவர்களோடும் நட்புறவோடு இருந்து நான் உங்களை சார்ந்தவன் என்பதாக நடந்து கொள்வான். அந்த முனாஃபிக் என்பவன் என்ன செஞ்சான்னா, கஅப் இப்னு அஷ்ரஃப் என்ற ஒரு யூதன் இடத்துல இந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான நம்ம போலாம் அப்படின்னு ஒரு முனாஃபிக் சொல்றான். ஆனா யூதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போலாம், நபி இடத்துல போலாம் அப்படின்னு ஒரு யூதன் சொல்றான். பாருங்க, யூதனாகிய கஅப் இப்னு அஷ்ரஃப் இடத்துல போறதை விட பெருமானார் இடத்துல போவதை தான் ஒரு யூதன் என்ன செஞ்சான், சரியான ஒரு முடிவாக எடுத்திருந்தான். அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குறான், அலம் தர இலல்லதீன யஸ்உமூன அன்னஹும் ஆமனு பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக. நபியே நாயகமே, இந்த முனாஃபிக்குகளை பார்த்தீங்களா, உங்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்தை அவர்கள் என்ன செய்றாங்க, ஈமான் கொண்டிருக்கிறாங்க. வமா உன்சில மின் கப்லிக, உங்களுக்கு முன்னால் இருக்கின்ற அந்த வேதத்தை நம்புகிறேன் என்பதாக சொல்லிக்கொண்டு யஸ்உமூன இப்படின்னு சொல்லிட்டு யுரீதுன அன் யதஹாகமு இல தாகூத்தி ஷைத்தான்களின் பக்கம் தங்களுடைய தீர்ப்பு தீர்ப்பை எதிர்நோக்கி போறாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இருக்கு. பெருமானாரிடத்துல வந்த யூதருக்கு ஆதரவாக பெருமானாரிடத்திலே அவர்களோடு பின்னின்று தொழுத ஒரு முனாஃபிக்கு பாதகமாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கியிருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா இங்கு நீதத்தை தான் எதிர்பார்க்கிறானே தவிர அவர்களுக்கு எதிராக செயல்படுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் விரும்பவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி ரஹீமா அப்படின்ற ஒருத்தர் என்ன செஞ்சார்னா, ஒரு பொருளை திருடிட்டார். திருடிட்டு அந்த திருட்டு பட்டத்தை ஒரு யூதர் மீது சுமத்தணும் என்பதற்காக அந்த யூதனுடைய வீட்டிலே கொண்டு போய் வச்சுட்டார். யூதனுடைய வீட்டிலே கொண்டு போய் வச்சுட்டு அந்த யூதன் தான் திருடனான் என்பதாகவும் பள்ளி சொல்லிட்டார். யூதனுடைய வீட்டுல அந்த பொருள் இருக்குதா இல்லையா? பொருள் திருடு திருடு போயிருக்கு. எங்க இருக்குன்னு பார்த்தா அந்த யூதனுடைய வீட்டிலேயே அந்த பொருள் இருக்குது. அப்ப அந்த யூதன் தான் திருடி இருப்பான் என்பதாக நினைத்து அவருக்கு திருட்டுக்கான தண்டனை கொடுக்கலாமா அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனசுல நினைக்கிறாங்க. அந்த யூதனுக்குரிய தண்டனை கொடுக்கலாமான்னு மனசுல தான் நினைச்சாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இருக்கணும், இன்னா அன்சல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக்கி, நபியே நாயகமே, நிச்சயமாக நாம் உமக்கு இந்த வேதத்தை சத்தியத்தை கொண்டு உமக்கு நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். எதற்காக? லிதஹ்கும பைனன் நாசி பிமா அராக்கல்லாஹ், உமக்கு நாம் அறிவித்து கொடுத்ததை கொண்டு மக்களுக்கு மத்தியிலே நீர் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக, மக்களுக்கு நீங்கள் சரியான தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும், சத்திய தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த சத்திய வேதத்தை உமக்கு நாம் இறக்கி தந்திருக்கிறோம். வலா தகுல்லில் ஹாயினீன ஹசீமா, நீர் சதிகாரர்களுக்கு நீர் ஒருபோதும் துணை போக வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ஆயத்திறக்கிட்டான். பாருங்க, நபி அவர்கள் அந்த யூதனுடைய வீட்டுல பொருள் இருந்ததுனால அவர் திருடி இருப்பாரோ, அதற்கான தண்டனை கொடுக்கலாமான்னு மனசுல தான் நினைச்சாங்க, வெளிப்படத்துல சொல்லல. அல்லாஹ் தஆலா உடனே எச்சரிச்சு என்ன செய்யறான், நபி அவர்களுக்கு எதிராக நீங்க சரியான முறையில என்ன செய்யுங்க, உங்களுடைய மதத்தை சார்ந்தவர் உங்களுடைய கட்சிக்காரர் என்பதற்காக வேண்டி எதையுமே தீர ஆராயாமல் கண்மூடித்தனமாக ஒன்றை முடிவு செய்து விட வேண்டாம், அதனுடைய உண்மை தன்மையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த சதிகாரர்களுக்கு நீங்கள் ஒருபோதும் துணை போயிடாதீங்க, வழக்காடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல வஸ்தகுஃபிரில்லா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க, இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீம். பாருங்க, மனசுல நபி அவர்கள் நினைச்சதுனாலேயே அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்றான் அப்படின்னா, அப்ப நம்மளோடு வாழ்கின்ற சகோதர சமயத்தவர்களோடு நாம் எந்த அளவிற்கு நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான், நம்மை படைத்த இறைவன் விரும்புகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நபி அவர்கள் மனசுல நினைச்சதுக்கே பாவ மன்னிப்பு தேடணும்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம எதிராக என்ன செய்யக்கூடாது, செயலளவில் நடக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். சஹாபாக்கள் சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா, காஃபிரான தன்னுடைய உறவினர்களுக்கு சதக்கா, அதாவது தர்மங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வராமலே இருந்ததுனால அவங்களுக்கு எதிராக தான் கொடுக்கக்கூடிய சதக்காக்களை தருவதை தடுத்துக்கிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி அவங்க இஸ்லாத்துக்கு வரட்டுமே என்பத என்பதற்காக இது ஒரு குறையாக நினைக்காம அப்படியே விட்டுட்டாங்க, சொல்லாம கொஞ்சம் விட்டு இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா உடனே ஆயத்து இருக்கிறான், லைஸ அலைக ஹுதாஹும் வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே நாயகமே, அந்த ஹிதாயத்தை தரக்கூடிய பொறுப்பு உங்களிடத்துல கிடையாது, ஹிதாயத் தரக்கூடிய பொறுப்பு உங்கள்கிட்ட கிடையாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா என்றாலும் அல்லாஹ் தஆலா தான் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கின்றான். வமா துன்ஃபிகு மின் கைரின் ஃபலிஅன்ஃபுசிக்கும், நீங்கள் நல்லதிலிருந்து எதையெல்லாம் நீங்கள் செலவு செய்கிறீர்களோ அது ஃபலிஅன்ஃபுசிக்கும், உங்களுக்கு தான் அது பலன் அளிக்குமே தவிர அதனால நீங்க தராம விடுறதுனால எந்த விதமான ஒரு இடையூறும் அவர்களுக்கு ஏற்பட்டு விட போவது கிடையாது. நீங்கள் என்ன நன்மை செய்யறீங்களோ அது உங்களுக்கு தான் பலனா இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றதுல இருந்து என்ன சொல்ல வரான் அப்படின்னா, தர்மம் என்பது முஃமின்களோடு சம்பந்தப்பட்டது கிடையாது. முஃமின்களை தாண்டி சகோதர சமயத்தவர்களுக்கும் கூட மாற்று மதத்தவர்களுக்கு கூட நாம் என்ன செய்யலாம், உதவி செய்யலாம், தர்மம் செய்யலாம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக இங்கு ஆக்குகிறான். அப்ப நம்ம இஸ்லாத்துக்கு வரட்டும் அதுக்கப்புறம் தரலாம்னு அவங்க நினைச்சாங்க. நீங்க அப்படியே நினைக்காதீங்க, உங்களுடைய உறவு நீங்க எப்ப உதவி செஞ்சுட்டு இருந்தீங்களோ அது தாராளமா கொடுங்க. நீங்க கொடுப்பதனால உங்களுக்குரிய நன்மை அது சரியாக உங்களுக்கு கிடைக்கும், அதற்குரிய பிரதிபலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் என்பதாக அல்லாஹு தஆலா ஆயத்திற்கு இது நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்கள், இறுதியாக நாம் ஓதி காட்ட இந்த வசனத்துல, இன்றைய ஓதிய வசனத்துல யூதர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக எவ்வளவு சதி செய்தாங்க, எவ்வளவோ இஸ்லாத்துக்கு எதிராக நடந்து கொண்டாங்க, தில்லுமுள்ளுகள் செஞ்சாங்க. அதை எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுறான். அதெல்லாம் சுட்டி காட்டியது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல இப்படி சொல்றான், இப்ப ஓதி காட்டு வசனத்துல லைசு சவா, அவர்கள் எல்லாருமே சமமானவர்கள் கிடையாது, எல்லாருமே ஒரே மாதிரியானவர்கள் கிடையாது. அவர்கள மின் அஹ்லில் கிதாபி உம்மத்துன் காயிமத்துன், அந்த வேதக்காரர்களில் நீதமாக நடக்கக்கூடிய கூட்டத்தார்களும் இருக்கிறாங்க, நல்லவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இப்ப யூத சமுதாயத்தையே அல்லாஹ் தஆலா என்ன செய்யல, தவறானவர்கள் அல்லாஹ் சொல்லல, அதுல நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அவர்கள் எவ்வளவு இடையூறுகள் செய்திருந்தும் கூட அல்லாஹ் தஆலா அவர்கள் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளோடு வாழ்கின்ற சகோதர சமயத்தவர்களோடு நட்புறவோடு கொடுக்கல் வாங்கலிருந்து எல்லா நிலைகளிலும் அக்கம் பக்கத்து வீட்டாருடைய உரிமைகளிலிருந்து எல்லா நிலைகளிலும் நம்முடைய சமய நல்லிணக்கத்தை நாம் பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர்களுடைய மனதை ஒரு எல்லளவில் கூட நாம் நோகடிக்காமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழுகின்ற இந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தோடு சகோதர சமயத்தவர்களோடு நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் பலனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்று மத சகோதரர்களுக்கு சகோதர சமயத்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஹிதாயத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்கி தருவானாக என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.